அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ மிளகாக்காட்டுக்கு மருந்து அடிக்கிறோம். மருந்துனா உயிர் உரங்கள் அடிக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிஸ்டத்தை நாங்கள் மாற்றி வச்சுருக்கோம். ஒரு 50 மீட்டர் இந்த மாதிரி ஓஸ் வாங்கிட்டு வந்து நாங்கள் அங்கே இந்த இதுலேயே ஒரு செட்டப் பண்ணிட்டோம். உள்ள மிளகாய் அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுட்பால் ஒன்று மாட்டி சக் பண்ணுற பைப் அதில் கனெக்ட் பண்ணி ட்ரம்முக்குள்ளாரையே விட்டோம். ட்ரம்மில் வந்து தண்ணி டைரெக்டாக எடுத்துட்டோம். சக் பண்ணுற ஓஸ் மட்டும் மாட்டியாச்சு. ஏய் இரு பாருங்க, இது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது செட்டப்பு. இந்த ஓஸ் மட்டும் இழுத்துட்டு போகணும். என்ன அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஓஸ், இது ஏற்கனவே 50 மீட்டர் வாங்கியிருக்கோம், இது பத்தல. இன்னொரு 50 மீட்டர் வாங்கினா கொஞ்சம் சரியாக இருக்கும். இழுத்துட்டு போகிறதுக்கெல்லாம் கொஞ்சம் அகலமாக இருந்தால் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இப்போதைக்கு இது ட்ரையல் பார்த்தோம். கொஞ்சம் தண்ணி செமந்து ஊற்றுற வேலை ரொம்பவுமே மிச்சமாகுதுங்க. மிஷினில் ஊற்றி கலக்கி தூக்கிட்டு போய் தூக்கிட்டு போய் ஊற்றணும். இது ட்ரம்லேயே வச்சிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். இது எப்படி மாட்டணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் போடுறேங்க. நன்றி.